வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அதாவது தன்னுடைய நீச ராசிக்குள்ளிருந்து தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசிக்குள்ளே போகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை இவர் இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இருபத்தஞ்சு நாள் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். இப்போது ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போயிடுவார். இந்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய ஒரு சுப பலன் அசுப பலன்கள் என்னென்ன எந்த ராசிக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது மேச ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய ஜென்ம ராசியிலிருந்து ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு சாதகம் இல்லாத பலனை கொஞ்சம் கொடுக்கும் மேசராசி அன்பர்களுக்கு. உடம்புல சோர்வு, சோம்பல் அதிகமாகும். என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு விதமான ஒரு ஃபுல் டென்ஷன் ஆகும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகக்கூடிய காலம் இப்போ. மனம் ஒரு நிலையில் நிற்காத, ஒரு சரியான ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மையை இந்த சமயத்தில் கொடுக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் மேசராசி அன்பர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நீர் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போகிறது, இல்லை ஒரு பெரிய ஆற்றுலேயோ குளத்துலையோ குளிக்கிறதுக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு இந்த சமயத்தில் இரண்டாம் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் மனைவி ஏதோ ஒரு காரணத்துக்காக விலக்கப்பட்டாங்க. இரண்டாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த சமயத்தில் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரும். அதே சமயத்தில் உங்களை பற்றி சில தவறான கருத்துக்கள் நம்மளுக்கு ஏற்ப சொல்லக்கூடிய வாய்ப்பு, மற்றவங்க உங்க சொல்லக்கூடிய வாய்ப்பு உங்களை அந்த அந்த மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. உடல்நலம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நண்பர்கள் உறவினர்களிடத்துல சில பகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கூட்டு வியாபாரம் செய்கிறவங்க உங்களை நீங்கள் கொஞ்சம் ஏமாறக்கூடிய காலம், அது மூலிமா சில நஷ்டங்களை பார்க்கக்கூடிய காலமும் நம்மளுக்கு இதுதான். ஒரு பெண்ணுடைய வார்த்தைகள் மூலியமா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவங்க செய்யக்கூடிய கலகத்தால் வாழ்க்கையில் சில நிம்மதிகள் இந்த சமயத்தில் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அங்கேயும் ஒரு பெண் மூலியமா ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. வழக்குகள், கோர்ட்டு கேஸு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு, தீர்ப்பு வரக்கூடிய காலம்.
மெயின் சமாச்சாரம், உடலில் நோய்கள் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சின்ன வயசுல இல்லை, குறிப்பிட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்ததுன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் உடம்புல வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டா சரி. இல்லைன்னா தேவையில்லாத அதிகப்படியான செலவுகளை கொண்டுட்டு போய் விட்டுறோம். ஒரு காரணமே இல்லாமல் அலைச்சல் ஏற்படக்கூடிய காலம். பெண்கள் மூலிமா ஒரு பயமும் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் அவங்க மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் நம்மளுக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை நம்மளுக்கு சாதகமில்லாத அமைப்பை கொடுக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. ஏழில் சுக்கிரன் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமில்லாத அமைப்பு தான். ரெண்டு ஏழுக்கு உண்டான ஒரு ஆள் ஏழாம் இடத்துலேயே நிற்கிறது அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக வரும். அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்தில் அது உள்ளே போகிறதுனால திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சூட்டாகும். ஆனால் ஏழாம் இடத்துலேயே சுக்கிரன் நிற்கிறது ஒரு சிறு தோஷத்துக்கு ஆட்படுத்தும். இப்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன், உங்களோட ராசியை அதிபதியே ஆறாம் இடத்துக்கு போகிறது, இதுவும் நம்மளுக்கு சாதகமில்லாத அமைப்பு தான். துன்பமும் தொல்லையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் வயசுக்கு மூத்தவங்க நீரிழிவு சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கு மருத்துவ செலவுகள் சிறு பகுதி அதிகமாகும். உடலில் சில ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில ஒரு தொந்தரவுகள் நம்மளுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு. அதே சமயம் நண்பர்களுடைய பகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்ககிட்ட ஏதாவது நம்மளுக்கு கடன் போக்குவரத்து வாங்கியிருந்தோம்னா அவங்க மூலியமாக சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் பெண் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது நம்ம கடன் வாங்கியிருந்தோம்னா அதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமாகும். அவங்க திருப்பி கேட்கக்கூடிய அல்லது இப்போவே செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கொண்டுகிட்டு வந்து விட்டுரும். கவனம். அதாவது பல இடங்களில் நம்ம வந்து இந்த பண பிரச்சனைக்காக வேண்டியும் பொருளாதார பிரச்சனைக்காக வேண்டியும் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. மறைமுகமான நோய்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மறைமுகமான நோய்கள் ஏதாவது உடம்புல நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு இருந்திருந்தால் இந்த சமயத்தில் அது வெளியே தெரிய ஆரம்பிக்கும். மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு சாதகமான அமைப்பு தான். பெரிய இடையூறுகள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க மனைவியிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசிக்கலாம். ஏதோ அவங்க கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாலும் கூட நம்ம கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. தேவையில்லாத வெளி நட்புகள் இந்த சமயத்தில் உருவாகி அது மூலியமா ஒரு சில தொந்தரவுகள், துன்பங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய காலம். நம்மளுடைய மரியாதை, நம்மளுடைய கௌரவம் இந்த சமயத்தில் சிறு பகுதி குறையக்கூடிய வாய்ப்பு. ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஆறாம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறது கடன் நோய் வழக்கு அப்படின்னு சொல்லி உண்டாயிரும். தேவையில்லாத மற்றவங்க பிரச்சனையை நம்ம தலையில தாங்கி அதுக்கு போய் நம்ம ஏதாவது கையை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டுட்டு வந்து விட்டுரும்.
இப்போது இந்த சிறை சம்மந்தப்பட்ட, போலீஸ் சம்மந்தப்பட்ட, காவலர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த சமயத்தில் நம்மளுக்கு ஏதாவது வந்துடும். ஒரு விதமான பயத்துக்கு ஏற்படுத்தும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். அதனால் இந்த சமயத்தில் மற்றவங்களுடைய பேச்சுகளையோ இல்லை மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி போய் ஏதோ நம்ம சிக்கல்லையோ மாட்டிக்கக்கூடாத அமைப்பு, மாட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை தவிர்த்துக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. சரி, இப்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் நம்மளுக்கு மாற வரப்போகிறார். இந்த இருபத்தஞ்சு நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல அழகான தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைகள் பிறக்கும். மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் அவங்களுடைய சொற்பொழிவுக்கு மிகுந்த பாராட்டு கிடைக்கும். அது மூலிமா இவங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தன்னுடைய இந்த நாட்டுக்குடைய உயர்மட்ட அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய காலம். கவர்மெண்ட்டு மூலியமாகவும் இல்லை அவங்க மூலியமாகவும் மற்றவங்க பயன்பெறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த சமயத்தில் புத்திசாலித்தனம் நம்மளுக்கு நல்ல அதிகமாகவே வேலை செய்யும். அமைச்சர், சேனாதிபதி இந்த மாதிரி பதவிகள் நம்மளுக்கு ஏதாவது தேடி வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அவங்களாம் தேடி கொடுப்பாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் வயதான வயதானவர்களாக இருந்தால் கூட, வயசானவங்களாக கூட இந்த இந்த சமயத்தில் ஆடம்பரமான பொருள் வீட்டுக்கு வாங்குறது, இல்லை நம்மளுக்கு ஒரு அலங்காரம் பண்ணக்கூடிய பொருளை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் இந்த சமயத்தில் ஒரு சுப பலனாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கணவன் மனைவி இருந்தாங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியாக சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க ஆரம்பிக்கிறாங்க இந்த சமயத்தில் அப்படின்னா, திருமணம் முடிஞ்சு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சு நாளும் அவங்களுக்கு பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு, மற்றவங்க மூலியமாக பொருளாதார உதவியும், அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையும் இந்த சமயத்தில் ஏற்படும். தன விருத்தி உண்டாகும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தன விருத்தி உண்டாகக்கூடிய காலம். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லை புதுசாக தொழில் செய்யலான்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு நாள் அதுக்குண்டான ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அமையும். இவங்க வெளியில் பகையாளி பகையாளிகள் நம்மளுக்கு இருக்காங்க, அவங்க மூலிமா ஏதோ தொந்தரவுகள் வந்துருமோ அப்படின்னு சொல்லி இந்த கடந்த ஒரு ரெண்டு மாத காலமாக பயப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு எதிரிகள் விலகி போய் நம்மளுடைய தொழிலுக்கும் சரி வியாபாரத்துக்கும் சரி அவங்க இடம் விடுவாங்க. அது மூலிமா நம்மளுடைய பொருளாதாரம் பெருகிக்கும். வாக்கு வன்மை கூடும். பேசும்போது உங்களுடைய வாக்கு இந்த சமயத்தில் சுத்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஆடம்பரமான இடத்துக்கு போகிறது, ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு டூர் போகிறது, இந்த மாதிரி ஒரு சுப பயணம், அதாவது சந்தோஷமான பயணம் குடும்பத்தோடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு. நல்ல உணவு கிடைக்கும். சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம். சரியான ஒரு சாப்பாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடம்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா முகத்தில் ஒரு தேஜஸ் வரும். நல்ல ஒரு சந்தோஷமான முகப்பொலிவு இந்த சமயத்தில் பார்க்கலாம்.
செல்வம் தானியம் இந்த சமயத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காலம். உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம், வேலையில் ஒரு நம்மளை பற்றி ஒரு பாராட்டக்கூடிய அமைப்பு இந்த சமயத்தில் கிடைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடக ராசி அன்பர்களுக்கு இப்போது இந்த கடகத்துக்கு நாலாம் இடத்துல தான் நம்மளுக்கு சுக்கிரன் வர்றாரு. இந்த நாலாம் இடத்துல சுக்கிரன் வர்றது நம்மளுக்கு யோகத்தை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். எல்லா வித வசதி வாய்களும். இப்போது வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடகராசி அன்பர்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களோட தசாபதிகள் சரியாக இருந்து இந்த சமயத்தோட வீட்டை வாங்கிக்கலாம். இப்போ அண்ணன் தம்பி எல்லாம் ஒட்டுக்கா இருக்கிறோம், நம்ம மட்டும் ஒரு தனியாக வீடு வாங்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தனக்கென ஒரு தனி வீடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்பில் நல்ல தேர்ச்சி உண்டாகும். அதே சமயத்தில் ஒரு போட்டி கலந்துக்கிறோம், அது சார்ந்த வெற்றிகள் உங்களை தேடி வரும். உடல்நிலையில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தப்பட்டு ஒரு நடுத்தர வயசு அன்பர்களுக்கு உடலுக்கு ஒரு உடல் குணமாகக்கூடிய நல்ல மருத்துவர் கிடைச்சி உடல் வந்து குணமாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, மற்ற நண்பர்கள் உங்களிடம் உதவி கேட்கும்போது உதவி செய்கிறது, இதெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சமயத்தில் சாத்தியமான ஒன்று. சகோதரர் வந்து நம்மளுக்கு எந்த உதவியுமே பண்ணல, அவங்ககிட்ட அன்றைக்கி ஒரு உதவி கேட்டோம், இந்த சமயத்தில் கிடைக்கல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அவங்க தேடி வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு அது மூலிமா சுக சௌக்கியம் பொருளும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் மற்றவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க நம்மளுக்கு ஆகவே ஆகாது நம்ம அப்படி இப்படி நினச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த சமயத்தில் நீங்களே அந்த குற்றங்களை மன்னித்து ஒரு நண்பர்களை ஏற்றுக்கக்கூடிய, உறவினர்கள் வரைக்குமே ஏற்றுக்கூடிய மனோபக்கம் இந்த சமயத்தில் வந்துடும். உயர் பதவி ஒருத்தர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, மேல் பதவி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலம். உறவினர்கள் வீட்டுக்கு இந்த சமயத்தில் நிறைய வருவாங்க. அவங்க மூலியமா மனம் வந்து ஒரு சந்தோஷமான நிலையை அடையும்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். வண்டி வாகனங்கள் எடுக்கிறவங்க இந்த சமயத்தில் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பழசை கொடுத்துட்டு புதுசு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அதுக்கு உண்டான ஒரு நன்மையான பலன் நடக்கக்கூடிய காலம். தனக்கு நெருக்கமானவங்க கூட, தன்னுடைய ஒரு நெருங்கிய ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ஒரு உல்லாசமான ஒரு பயணமோ இல்லை ஒரு கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கோ போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேண்டாதவங்க அப்படின்னு சொல்லி நம்ம பக்கத்தில் யாருமே வரமாட்டாங்க. அப்படி ஓகே. இப்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நம்மளுக்கு வரப்போகிறார். இதுவும் ஒரு நல்ல இடம்தான். பொன் பொருள் ஆபரணங்கள் விதவிதமாக கிடைக்கக்கூடிய காலம். சில சமயம் மனைவி கொஞ்ச காலம் ஒரு அந்த இருபது இருபத்தஞ்சு நாள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். ஒரு ஏதோ ஒரு அவங்களுக்கு வேலைக்காக வேண்டியோ இல்லை உடல்நிலை சரியில்லாமையோ, உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி கொஞ்ச நாள் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு கொஞ்ச காலம் இந்த இருபது நாள் பிரிய வேண்டிய சூழ்நிலை. மற்றவங்க கூட அதிக தயவு தாட்சண்யம் பார்த்து அவங்கள நீங்கள் கூட வச்சுக்குவீங்க, எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும். அதே போல் தன்னை, அதாவது இந்த ஜாதகரே சிம்மராசி என்பர்களே தன்னை கொஞ்சம் விதவிதமாக அலங்காரம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, இது வந்து பெண்களுக்கு ஈஸியாக சூட் ஆகும். நல்ல ஒரு நகை எடுக்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு நல்ல ஒரு புடவை வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு இந்த சமயத்தில் அவங்க கேட்ட மாதிரி அவங்க நினைச்ச மாதிரி ஒரு டிசைனில் எடுத்து அதை அதை போட்டு இவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்குவாங்க. மிகப்பெரிய திறமையும் சமார்த்தியமும் அதிகமாகும். படிக்கிறவங்க, ஒரு போட்டி பந்தயத்துக்கு போகிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அதிகமான வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ இந்த சமயத்தில் அதே மாதிரி நடத்தி முடிப்பாங்க. மூணாம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறது பல வகையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம். புதிய நண்பர்கள் நம்மளுக்கு சேருவாங்க. உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பண வரவு கம்மியாக இருக்குது, பணம் பத்தாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில் இந்த சமயத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு கூடக்கூடிய, உங்களோட மரியாதையும் புகழும் அதே சமயத்தில் கூடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அந்தஸ்துகள், புதிய பதவி உங்களை தேடி வர்றது, தைரியம், இது எல்லாமே இந்த சமயத்தில் மூணாம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு ஈஸியாகவே கொடுத்துருவார். இந்த இருபத்தஞ்சி நாளும் உங்களுக்கு சுபமான பலன் தான். இப்போது கன்னி ராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வர்றார். ரெண்டு ஒன்பதுக்கு உண்டான ஒரு ஆள் ரெண்டாம் இடத்துலேயே சுக்கிரன் நம்மளுக்கு மாறி வர்றார். இது ஒரு மிகப்பெரிய யோகம். மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்யக்கூடிய செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் ஒரு பத்து பேர்த்துக்கு நம்மள நம்மளால் ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்க முடிஞ்சால் கூட கொடுக்கலாமையா, வெகு நாளாக நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறோம், இதை பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ காரியங்கள் நிறைவேறக்கூடிய நேரம். அன்னதானம் நீங்கள் தாராளமாக பத்து பேரில் இருபது பேர்த்துக்கு கொடுக்கலாம். படிப்பில் கவனம் அதிகமாக செலுத்தி அந்த இதில் ந அந்த படிப்பில் ஒரு நல்ல தேர்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு, அறிவுத்திறன் ஓங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெளிவில்லாத பேச்சுகள், தெளிவில்லாத நம்மளுக்கு வந்து மெமரி ஆகாது, படித்தது மனம் மெம் மெமரி ஆகாமல் இருந்த சின்ன வயசு குழந்தைகளுக்கு, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனம் உண்டாக்கி அந்த ஒரு வரக்கூடிய எக்ஸாம்லேயோ இல்லை ஒரு இன்டர்வியூலேயோ பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
மிக அழகான மகிழ்ச்சியான காலங்கள் சமயத்தில் பொருளாதாரம், தனவிருத்தி, குடும்ப நிம்மதி இதெல்லாம் இந்த சமயத்தில் கூடும். இந்த ஒரு பத்து இருபது நாளாகவே சாப்பாடே ஒன்றும் சரியில்லை வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறவனுக்கு நல்ல உணவு கிடைக்கக்கூடிய காலம். செல்வம், தன தானியம் இந்த சமயத்தில் நம்மளை நோக்கி வரக்கூடிய காலமாக இந்த இருபத்தஞ்சி நாள் இருக்கும். இப்போது அரசு உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அரசு மூலியமாக ஏதோ ஒரு உதவிகள் நம்மளுக்கு குறைவின்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வீட்டில் பொருட்கள் இல்லை, நிறைய ஜாமான்கள் தீர்ந்துருச்சு, வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இப்போ பெரிய ஒரு கடைக்கு போய் வாங்கி அதை வீட்டில் சேமித்து வைக்கக்கூடிய காலம் இந்த சமயத்தில். இப்போது மூத்தவங்களுக்கு ஒரு அரசாங்கத்திலிருந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க, அரசாங்க விருதுகள் கொடுக்கணும், அது வந்து பெண்டிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த சமயத்தில் பூரணமான அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு. சரி, இப்போது ஜென்மத்தில், அதாவது துலாம் ராசிக்கு ஜென்ம ராசியிலேயே சுக்கிரன் வர்றார், உங்கள் ராசி அதிபதியே. இது ஒரு மிகப்பெரிய யோகம். திடீர்னு உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தாம்பத்திய சுகம் இது உங்களுக்கு இந்த சமயத்தில் நிறைய கிடைக்கும். உயர் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பழைய வாகனங்களை கொடுக்குறோம், புதுசாக ஒரு வாகனங்கள் வாங்குகிறோம், அதை மற்றவங்ககிட்ட காமிச்சு சந்தோஷப்படுறோம். படிப்பில் கணிதம் சார்ந்த விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக அமையும். ராஜயோகம் சொல்கிறோம் இல்லையா, படிப்பில் இவர் பெரிய பெரிய ராஜாவாயிட்டாருப்பா, மிகப்பெரிய கில்லாடி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு உண்டு. அதாவது அகில விஷய போகம் சொல்லுவோம் இல்லையா, அதாவது உலகில் ஐம்புலங்களோடு இன்பம் எப்போ எப்போ அனுபவிக்கும் அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் அனுபவிக்கும். ஐம்புலன்களும் இன்பத்தை அனுபவிக்குது அப்படின்னாக்கா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சமயத்தில் அதுக்கு வாய்ப்பு கூடி வரும். வாசனை திரவியங்கள் வாங்கிக்கலாம், வாகனங்கள் வாங்கிக்கலாம், வேலை வேலைக்கு ஒரு சந்தோ ஒரு நல்ல ஒரு உணவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது போக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கணும், மாடு வச்சுருக்காங்க இல்லையா, பால் கறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் பால் வந்து அதிகமாகும், அல்லது கன்று போடக்கூடிய வாய்ப்பு. அந்த வம்சத்தை, அதாவது மாடுகள் தன்னோட வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடிய காலம். மற்றவங்க உங்களை பார்த்து ஒரு நல்ல நடத்தை உள்ளவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இப்போ இருக்கும். பெண்களுக்கு தன விருத்தி உண்டாகக்கூடிய நாள். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அங்கே சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மொத்தத்தில் சுக்கிரன் வந்து ஜென்மராசிக்குள்ள ஒரு சுபமான பலனையே கொடுப்பார்.
இப்போது ஜென்ம ராசிக்கு, அதாவது விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். விருச்சிக ராசிக்கு நம்மளுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய ஒரு ஆள் நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கே நம்மளுக்கு வரப்போகிறார். இப்போது இந்த பலன் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, பன்னெண்டாம் இடத்து பலன் நம்மளுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது நம்மளுக்கு இல்லை. சுக்கிரன் நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஒரு பாவ பாவத்தையோ இல்லை தேவையில்லாத தொந்தரவோ நம்மளுக்கு கொடுக்க போகிறதில்ல. இதில் என்னென்னா தனப்பிராப்தி அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்லலாம். அது அயனசயன போகமும் கூட, ஆபரணங்களும் சே சேர்க்கையாகும். அதாவது குடும்பத்தில் உறவுகள் சுபமாகும். உற்ற நண்பர்கள், நம்மளுக்கு நம்ம நெருங்கிய உறவினர்கள், நம்மகிட்ட அதிகமாக பேச்சு வழக்கு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய காலம். மனைவி கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தது, சில சில த மனஸ்தாபங்கள் இருந்தது அப்படிங்கிறது இந்த சமயத்தில் ரெண்டு பேர்த்தோட அந்யோன்யம் இந்த சமயத்தில் கூடும். அதே சமயத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க, அதாவது மந்திரி, இது மாதிரி உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு வேறொரு பதவி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இல்லை அடிஷனலாக இன்னொரு போஸ்டிங் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. நம்முடைய வருவ வருமானம் இந்த சமயத்தில் அது அதிகமாக செலவாயிரும். வருமானம் வரும், அதே சமயத்தில் செலவாகவும் செலவும் ஆகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போ டூ வீலரை கொடுத்துட்டு கார் வாங்கலாம், இல்லை காரை கொடுத்துட்டு இன்னும் சொகுசு கார் வாங்கலாம் அப்படின்றவங்களுக்கு உயர் ரக வகை கார் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்த பிராப்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பன்னெண்டாம் இடம் விரயமானாலும் கூட சுக்கிரன் இருந்த நிலை, அது வந்து சொந்த இடம் இல்லையா, நிறைய பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. போகப் பொருள் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் பெரும் பகுதி செலவாயிரும். பன்னெண்டில் எல்லா பலனும் நம்மளுக்கு சுபத்தையே கொடுத்தாலும் கூட ஆனால் பெரும் பகுதி நம்மளுக்கு செலவு உடனே செலவாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதனால் வந்து தானே செலவாகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது தனுசு ராசி அன்பர்களுக்கு பதினொன்றாம் பாவகத்துக்கு சுக்கிரன் வர்றார். ஆறாம் பாவக அதிபதி பதினொன்றாம் பாவக அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கே நம்மளை போகிறார். இதுவும் ஒரு நல்ல இடம்தான், தனப்பிராப்தி உண்டாகக்கூடிய காலம்தான். ஒரு போட்டியில் நம்ம கலந்துக்கிறோம், இதில் வெற்றி அடையணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த வெற்றி கிடைக்கும். உங்களுடைய புகழ் வெளியில் யூடியூப்பில் விளம்பரங்களில் இவங்க வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எல்லா காரியங்களையும் இந்த சமயத்தில் நினைச்ச மாதிரி நடத்திக்கலாம். உயர் ரகத்தரமான சுவையுள்ள உணவு சாப்பிட்றது, வேலை வேலைக்கு அந்த உணவுகள் தாமதம் இல்லாமல் கிடைக்கும். குறையாத பொன்பொருள் சேரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் திருமணம் முடியா முடிவு ஏற்படக்கூடிய வா வா வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு.
இசை இசையில் ஆர்வம் உள்ளவங்க, அது சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலம். அது மூலிமா உங்களுக்கு சம்பாத்தியம், வருமானம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஏற்படும். இல்லை அது சார்ந்த படிப்புகள் ஏதாவது நம்மளுக்கு உள்ளே போகலாம், இசை சார்ந்த படிப்புகள் உள்ளே போகலாம் அப்படின்றவங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பு தேடி வரும். கல்வியில் நல்ல ஒரு பெரிய ஒரு பண்டிதனாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பூமி, மனை, வீடு இதெல்லாம் நம்மளுக்கு வாங்கவே இல்லை, இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சாதானே பின்னாடி காலத்துக்கு ஆகும் அப்படின்னு யோசனை பண்ணி நடுத்தர வயது இளைஞர்களுக்கு இந்த சமயத்தில் அதுக்குண்டான காலம் கணிந்து வரக்கூடிய இந்த இருபத்தஞ்சு நாள். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வர்றது பல லாபங்கள் நம்மளுக்கு உண்டாகும்னு சொல்லுவாங்க. இது கூட வெளிநாட்டு பயணம்னு சொல்கிறோம் இல்லையா, வெளிநாட்டில் நம்மளுக்கு ஒரு ட்ரிப் போயிட்டு வரணும், இல்லை தொழில் ரீதியாக வெளிநாட்டு போகிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அதுக்குண்டான காலம் இந்த இருபத்தஞ்சு நாளும் நம்மளுக்கு அமையும். வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டு இருந்தது, தேவையில்லாத பிரச்சனைகள் மற்றவங்க மூலியமாக வந்துகிட்டு இருந்தது அப்படின்னு கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படக்கூடிய காலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இப்போது மகர ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு நம்மளுக்கு வர்றார். இந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் நோய் நொடிகள் ஏற்படக்கூடிய காலம். இந்த பத்தாம் இடத்துல சுக்கிரன் நம்மளுக்கு அசுப பலன் தருவாங்க அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதனால் சரியான உணவு சாப்பிட முடியாது, அது கரெக்ட் டைமுக்கு சாப்பிட முடியாது. அதனால் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை நம்மளுக்கு கொடுக்கும். மனம் ஒரு சில கஷ்டத்துக்கு ஆளாகும். வேலை வேலைக்கு சரியான சாப்பிட முடியாமல் ஏதோ ஒரு கஷ்டம் மனசுக்குள்ளே ஆட்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெளிநாட்டு வேலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு வேலையாக வெளிநாட்டு வேலையோ உள்ளுக்கு வெளி மாநிலத்து வேலையோ போகிறோம். அந்த வேலை ஏதோ ஒரு வகையில் தடங்கலாகும். கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு போய்க்கிறது நல்லது. தமக்கு நடக்கக்கூடிய தசாபத்திகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த பலனை பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. வியார வியாபாரங்களில் புதுசாக இந்த சமயத்தில் முதலீடு பண்ணுறதை ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு தள்ளி வைக்கலாம். ஏன்னா சில சரிவு ஏற்படக்கூடிய காலம். எந்த காரியம் பார்த்தீங்க அப்படின்னாலும் லேட்டாக நடக்கும், தாமதமாக நடக்கக்கூடிய காலம் இப்போது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த இதை கடந்துடலாம். அதாவது பின்பகுதி, கழுத்துடைய பின்பகுதி, முதுகுத்தண்டு இருக்கு இல்லையா, இதில் ஏதோ ஒரு தொந்தரவு நம்மளுக்கு வரக்கூடிய காலம். இது மூலிமா மருத்துவ செலவு, எங்கே போனாலும் ஒரு கெட்ட சகுனமாகவே இருக்கிறது, இந்த மாதிரி உள்ள அசம்பாவிதங்கள், அதாவது அசுப சகுனங்கள் ஏற்படக்கூடிய காலம். மனம் ஒரு வேதனையான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு நாள். இந்த இடத்துக்கு குருவோட பார்வை இந்த இடத்துக்கு அப்படி இருக்குது அப்படின்னாலும் கூட சில சின்ன சின்ன சமாச்சாரங்கள் நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் அமையும். அப்படிங்கிறதுனால இதில் எதுக்கு நம்ம முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு முதலீடு பண்ணுறாங்க இந்த மோசம் முறை அப்படிங்கிறத கொஞ்சம் தாமதப்படுத்தி பண்ணலாம். இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமான அமைப்பு இல்லை.
குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்து அதை கடந்து போனோம் அப்படின்னாக்கா சரியாயிக்கும். சரி, இப்போது கும்பராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் பாவகத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். நாலு ஒன்பதுக்கு உண்டானால் ஒன்பதாம் பாவத்தில் நிற்கிறார். இது ஒரு சுபமான இடம். பொழுதுபோக்கு, அதாவது பொழுதுபோக்குக்காக வேண்டி மனம் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு டூர் போகிறது, ஒரு வெளிநாட்டு பயணம் அல்லது வெளியூர் பயணம், உள்ள இயற்கை சார்ந்த இடங்களுக்கு நம்ம இயற்கை அழகு இருக்கு இல்லையா, அதை ரசிக்கிறதுக்காக போகிறது, இந்த மாதிரி ஒரு டூர் போகக்கூடிய காலம். பல புண்ணிய காரியங்களில் ஈடுபடலாம். இப்போ ஒரு ஒரு ஆசிரமத்துக்கோ இல்லை ஒரு பத்து பேர்த்துக்கு உணவு அளிக்கணும்னு ஆசைப்பட்றோம், அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம், இந்த முறை அதுக்குன்ன பொருளாதாரம் உங்களுக்கு கை கிடைச்சி அந்த காரியத்தை இந்த சமயத்தில் முடிக்கக்கூடிய நேரம். நல்ல ஒரு முன்னேற்றம் தொழிலும் சரி படிப்பிலையும் சரி உண்டாகக்கூடிய நேரம். உங்களுடைய வாக்கு இந்த சமயத்தில் நாணயமிக்கதாக இருக்கும். அதே சமயத்தில் தெய்வ பக்தி மிகும். ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்குண்டான தட்சணையை நம்ம கொடுக்கறது, அதுக்குண்டான பொருளாதாரம், அது பணத்தை கொடுக்கறது, இல்லை இந்த கல் சிமெண்ட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கக்கூடிய டைம் உங்களுக்கு கூடி வந்துட்டுருக்கு. சுக்கிரனுக்கு அசுப காரிய பார்வை மட்டும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பட்டுச்சுன்னா சில முன்னோர்களுடைய மரணம் அல்லது அவங்களோட உடல்நிலை பாதிப்பு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அசுப அசுபகிரகத்தோட பார்வை சேர்க்கை நம்மளுக்கு இருக்கிறது அவ்வளோ சாதகமாக நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா கும்பத்தில் ராகு நிற்கிறதுனால இப்போ ராகு திசையில் சுக்கிர புத்தியோ இல்லை சுக்கிர திசையில் ராகு புத்தியோ நடக்கும்போது பெரியவங்களுக்கு சில சங்கடமான சூழ்நிலையும் நம்மளுக்கு உண்டாகும். இப்போது வெளிநாட்டு பயணம் இல்லை அது மூலிமா நம்மளுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், அது மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் கிடைச்சிட்டு இருக்குது அப்படின்னா அங்கிருந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய வார்த்தைகள், ஒரு நல்ல ஒரு உதவிகள் ஏற்படக்கூடிய நண்பர்கள், உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் நம்மளுக்கு கிடைப்பாங்க. நல்ல ஒரு குரு ஆசான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம். அவர் மூலியமா இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்க்கையில் ஒரு ஒளியும் முன்னேற்றம் பெருகக்கூடிய காலமாக இருக்கும் இந்த இருபத்தஞ்சு நாள். நல்ல ஒரு புத்திசாலித்தனம், ஒழுக்கம், நல்ல நடத்தை, இது எல்லாமே இந்த சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு பண்ணி கொடுப்பார். அது சாதகமான நம்மளுக்கு அமைப்பு. சரி, இப்போ மீன ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். சரி, எட்டாம் இடத்துல சுக்கிரன் பாவத்தில் செய்யவார் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது இந்த எட்டாம் இடத்துல, அதாவது மூணு எட்டுக்கு சொந்தமான ஒரு ஆள், மூணாம் மூணாம் மூணு எட்டுக்கு சொந்தமான ஒரு ஆள் எட்டாம் இடத்துக்கே நம்மளுக்கு வர்றது. இப்போது இந்த எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். இது எட்டாம் இடம் வந்து சுபமாக மாறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதுவும் சுக்கிரன் சொந்த இடத்துக்கு நம்மளுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு உயர்ந்த செல்வ நிலை அடையக்கூடிய வாய்ப்பு.
நோய், கண்டம் இது எல்லாமே நீங்கி ஆரோக்கியம், புத்தொழியும் நம்மளுக்கு வாழ்க்கையில் பிரகாசிக்கும். இந்த இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நல்ல ஒரு தெம்பு பெற்றுடலாம். உடலில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் ஓய் நோய் நொடி குணமாகி நல்ல எந்திரிச்சு நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கொண்டுடலாம். அதே சமயத்தில் தாய்க்கு மட்டும் கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா சரி. தேவையில்லாத ஏதோ ஒரு மருத்துவ செலவுகள் வரக்கூடிய காலம். நிறைய சம்மந்து செல்வங்கள் எந்த இடத்துக்கு எங்கே போனால் என்ன வேலை செஞ்சால் என்ன தொழிலில் முதலீடு பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த சமயத்தில் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இடம் வீடு வாங்கணும், இல்லை இடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு மாற்றி ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சாதகமான இருபத்தஞ்சு நாள் இதில் நீங்கள் அந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது வெளிநாட்டு ஆட்கள் மூலிமா இல்லை வெளி மாநில ஆட்கள் மூலிமா அந்நிய பாஷை பேசக்கூடிய ஆட்கள் மூலிமா ஒரு நல்ல ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைச்சி அது மூலிமா பொருளாதாரம் பெருகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அந்தஸ்து, உறவினர்கள் நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. அவங்க கூட கூட இருக்கிறதுனால மனம் ஒரு சந்தோஷமான நிலையை அடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஒரு மூன்று ராசிகளுக்கு மட்டும் சில சா பாதகமான பலனையும் மற்ற ராசிகளுக்கு சுப பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு பொதுவான கருத்து. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.